நீங்கள் வந்து போன ஆட்சியில் வந்து பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிங்க. இப்போ இந்த ஆட்சியில் ஒரு 2-3 மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன். போய் அங்கே இருக்கிற கான்ட்ராக்ட் மற்ற வேலைகள் எல்லாரையும் எங்களுக்கே தரணும். அது கேட்டோன்னே உங்களுக்கே தரணும்னு கேட்டிங்களேன்னா, இல்லை இல்லை தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்களுக்கு தரணும். எப்பா உங்கள் தமிழர் அக்கறை இருக்குது, பரந்தூரில் தான் நீங்கள் காட்டணுமா? நீங்கள் சொல்கிற உலக முதலீட்டாளர்கள் உங்களுக்கு வேண்டியவர்கள் வர்றதுக்கு இந்த விமான நிலையத்தை பயன்படுத்திங்க.
ம்.
யார் அதை குறை சொல்கிறா? முதல்ல அந்த அரசு அதிகாரிகள், அமைச்சர்கள், இந்த மாதிரி ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கு தெரிஞ்சிடும், இந்த ரோட்டில் இந்த சர்வே நம்பரில் இவ்வளவு அகலத்தில் பைபாஸ் போகுது.
ம்.
அப்போது இந்த ப்ரொப்போசல் வெளியில் வர்றதுக்கு முன்னாடியே அந்த பைபாஸ் ரோடை ஒட்டிய இடங்கள்ல இவங்க வாங்கிடுவாங்க.
ம்.
போன தடவை வந்து நாங்கள் வந்து இடத்தெல்லாம் கொடுக்க மாட்டேன், நீங்கள் இப்போ வரிஞ்சு கட்டி நிற்கிறீங்க.
ம்.
ஏய், வளர்ச்சி முக்கியம் இல்லை, வளர்ச்சி முக்கியம் இல்லைன்னா உங்கள் வளர்ச்சிக்கு நாங்கள் எதுவாகணுமா?
ம்.
நான் எங்கள் பிணங்கள் உங்களுக்கு எதிர்வா?
டங்ஸ்டன் பிரச்சனை வரப்போ அந்த மக்களுக்கு ஆதரவா சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றின திமுக இப்ப இந்த மக்களை மட்டும் ஏன் கைவிடுது? அவங்களும் நம்ம மக்கள் தான், இவங்களும் நம்ம மக்கள் தான் சொல்றாரு. இதுல ஏதாவது உள்நோக்கம் இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அதுதான் ஆளுங்கட்சி திமுகவுக்கு இதில் வந்து ஏதோ ஒரு லாபம் இருக்குன்றாங்கல்ல.
ம்.
இப்போ டங்ஸ்டன் வந்து நீங்கள் சொன்னீங்க, சரி மக்கள் போராடுறான் போகிறான் வரான், சரி நீங்கள் அதுக்கு வந்து நான் முதல்வராக இருக்கிறவரை அதை விட மாட்டேன்னு நீங்கள் ஏன் பரந்தூருக்கு அந்த மாதிரி சொல்லிட்டு போங்களேன்.
சரி. ம். உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு நேர்காணல் இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? பரந்தூர் விவகாரம், விஜய் அவர்கள், தவெக தலைவர் விஜய் அவர்கள் நேரடியாக களத்திற்கு முதல் முறையாக சென்று பார்த்திருக்கார். பரந்தூர் மக்கள் பிரச்சனைக்கு நான் முன்னாடி நிற்பேன், எப்பவுமே நான் உறுதுணையா நிற்பேன்னு சொல்லியிருக்காரு. முதல் கட்ட கள ஆய்வை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இன்றைக்கி விஜய் மீது சிலர் நல்ல விதமாக பேசுகிறாங்க, பலர் பல விதமாக பேசுகிறாங்க.
ம். ம்.
என்னை பொறுத்த வரைக்கும் 910 நாட்களாக, 910 நாட்களாக அந்த மக்கள் போராட்டம் பண்ணுறாங்க.
ம்.
ஒருத்தரும் அந்த பக்கம் போய் எட்டி பார்க்கல.
சரி.
பெரிய புரட்சிக்காரர்கள், நாங்கள் விவசாய சங்கம் வைத்து தான் கம்யூனிஸ்ட் கட்சியே வளர்ந்தது அப்படின்னு சொல்கிறவங்க கூட பரந்தூருக்கு போய் எட்டி பார்க்கல.
ம். ம். சரி.
வந்து மேல்மா விவகாரத்தில் வந்து சிப்காட் விவகாரத்தில் விவசாயிகள் மீது குண்டர் சட்டம் போடப்பட்ட போது கூட கம்யூனிஸ்ட் ஒன்றும் பேசலைங்க அப்படின்னு பதில் கேள்வி கேட்டுறாதீங்க.
ம்.
அவங்க அப்படி தான் இருக்கிறாங்க.
ம்.
மிகப்பெரிய புரட்சியாளர் 2ஆம் அம்பேத்கர், 3ஆம் பிரபாகரன், அப்புறம் 4ஆம் சேகுவாரா, 5ஆம் ஃபிடல் காஸ்ட்ரோ அப்படின்னு சொன்னவங்க கூட யாரும் போய் பார்க்கல.
ம். ம். ம்.
பேர்பட்ட நிலையில் விஜய் போவதால் உடனே அந்த பரந்தூர் விமான நிலையம் தடுத்து நிறுத்தப்படுமா?
அப்படின்லாம் பல பேர் இன்றைக்கி அறிவாளியாக கேட்குறான். அட்லீஸ்ட் ஒரு மக்கள் ஒரு ஜனநாயக ரீதியாக இப்போ ஒரு 4 பஸ்ஸை கொளுத்திருந்தா, இல்லை வேறு ஏதாவது ஒரு சட்டத்துக்கு புறம்பான வேலையை செஞ்சுருந்தா அங்கே பரந்தூரில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குன்னு நியூஸ் போட்டிருப்பாங்க. கிட்டத்தட்ட 910 நாட்களாக ஒரு பெரும்பான்மை மக்கள் இந்த சமூகத்தின், தமிழகத்தின் ஒரு பெரும்பான்மை சமூகமாக இருக்கிற ஒரு பறையர் சமூக மக்களும் வன்னியர் சமூக மக்களும் அடர்த்தியாக இருக்கிற இடங்கள் பறிக்கப்படுது, எங்களோட வாழ்வாதாரம் பறிக்கப்படுதுன்னு அந்த மக்கள் அங்கே இருக்கிறான். இந்த நாட்டில் ஒரு பையன் அதை கண்டுக்கல.
ம்.
இன்றைக்கி விஜய் போன பிறகு இதை பல பேர் பேசுகிறான்.
ம்.
விஜய் போகிற அளவில் அது விஜயால் அது ஒரு தீர்வு நோக்கி போகிறதோ இல்லையோ, அந்த மக்கள் போராட்டம் இப்படி இருக்குன்னு ஒன்று வெளியே வந்திருக்கு.
ம்.
அதில் நாம் வந்து மகிழ்ச்சி அடைகிறோம். விஜய் வந்து போனதை வரவேற்கத்தக்கது. அதை இப்போ ஒரு சிலர் கேட்குறான், ஐயோ இத்தனை நாள் கழிச்சுன்னா இப்போ நான் அவருக்கு ஞானோதயம் வந்ததுன்னு கேட்குறான்.
ம்.
அவர் விஜயை சொல்கிறார். ஒரு தடவை ஜெயலலிதா அம்மையார் சொன்னாங்க, வந்து நான் கூட வந்து இந்த ஈழ போராட்டத்தை, ஈழத்தமிழர் போராட்டத்தை நான் வேறு மாதிரி தான் பார்த்துருந்தேன், எனக்கு அது உண்மை நிலை தெரியல.
ம். ம்.
ரவிசங்கர்ஜி, வாழும் கலை ரவிசங்கர்ஜி அவர்கள் வந்து என்னை பார்த்து சந்தித்து இலங்கையின் நிலவரத்தை என்கிட்ட சொன்ன பிறகுதான் என்னுடைய பார்வை மாறிச்சு அப்படின்னு பிறகுதான் அவங்க வந்து அந்த ஈழ மக்கள் போராட்டத்துக்கு ஆதரவாலாம் குரல் கொடுத்தாங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன தம்பி, அந்த பையன் பேசின வீடியோ என்னை பாதிச்சது, ராகுல் பாதிச்சது.
ராகுல்னு ஒரு பையன் பேசணும். ம்.
அப்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சாச்சுரேஷன் பாயிண்ட் ஒன்று இருக்குங்க. எல்லாரும் எல்லா விஷயத்தையும் பேசிட மாட்டான். அது சில விஷயங்கள் சில இடத்துல அவர்கள் மனதை பாதிக்கணும், அதன் மீது ஒரு கவனம் வரணும். அந்த மாதிரி பலருக்கு பல விஷயங்கள் ஏற்படும். அப்படி இந்த விஷயத்தில் இன்றைக்கி வந்து விஜய்க்கு ஏற்பட்டிருக்கு. விஜய் போகிறாரு. நீங்கள் 1000 பேர் 1000 சொல்லுங்கள், ஒரு 10 கிலோமீட்டர் தள்ளி விஜய் அங்கே தான் நிற்கணும்னா அந்த கிராம மக்கள் வந்து பார்க்குறாங்கல்ல, அந்த ஒரு நம்பிக்கை.
ம்.
அந்த நம்பிக்கைங்கிறது நீங்கள் விஜய் மீது வைத்திருக்கிற நம்பிக்கைன்னு மட்டும் பார்க்காதீங்க. வேறு வேறு பலர் மீது இல்லாத அவநம்பிக்கை இவர் மீது நம்பிக்கையாக மாறி இருக்கிறது.
ம்.
இப்போ நீங்கள் பரந்தூரை பொறுத்தவரை அண்ணன் seeman போனார், சவுக்கு சங்கர் போனார். சவுக்கு சங்கர் போனது கூட இதெல்லாம் வழக்கெல்லாம் போட்டாங்க.
ம்.
வேறு யார் வந்து அங்கே போய் அந்த மக்களுக்காக நின்னான்னு சொல்கிற அளவுக்கு ஒன்றும் பெருசாக யாரும், அதான் பாமகத்தில் அன்புமணி போனார்.
பாமக தலைவர் அன்புமணி கூட போனார்.
வேறு யார் போனா? ஏங்க இதே பரந்தூர் விமான நிலையத்துக்கு ஒரு சென்ட் நிலத்தை கூட நாங்கள் எடுக்க விட மாட்டோம்னு சொல்லியே திமுக இன்னைக்கு திமுகவில் இருக்கிறவங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, ஐயோ நாட்டோட வளர்ச்சி என்னையா, ஐயோ நாடுன்னா எந்த நாடு, இது தமிழ்நாடு தனிநாடு அது இதெல்லாம் சொல்லியிருந்தீங்க, இப்போ ஒட்டுமொத்த இந்தியாவின் வளர்ச்சியில் நாம் நம்முடைய பங்கு அப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்கல்ல. நீங்கள் வந்து போன ஆட்சியில் வந்து பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிங்க. இப்போ இந்த ஆட்சியில் ஒரு 2-3 மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன். போய் அங்கே இருக்கிற கான்ட்ராக்டு மற்ற வேலைகள் எல்லாரையும் எங்களுக்கே தரணும். அது கேட்டோன்னே உங்களுக்கே தரணும்னு கேட்டிங்களேன்னா, இல்லை இல்லை தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்களுக்கு தரணும். எப்பா உங்கள் தமிழர் அக்கறை இருக்குது, பரந்தூரில் தான் நீங்கள் காட்டணுமா? அப்போது விஜய் அதை தெளிவாக இன்றைக்கி வந்து பேசியிருக்காரு. அது ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு.
அதில் நாம் வந்து அதை வரவேற்கிறோம். இப்போ என்ன சொல்கிறாங்க, இப்போ நம்ம இதுக்கு வந்து பரந்தூர் மக்களுக்கு ஆதரவாக பேசினா உங்கள் ஜாதின்னு பேசுகிறீங்க, உங்கள் மக்கள்னு பேசுகிறீங்க. சரி, அப்போ எங்கள் மக்களுக்கு நீ எவனுமே பேசலாம், அப்போ நாங்கள் பேசித்தானே ஆகணும்.
ம்.
இப்போ இந்த விஷயத்தை நீங்கள் பேசாமல் இருக்கிறதுக்கு காரணம் அவர்கள் பெரும்பான்மையாக பறையர்கள் வன்னியர்கள் என்பதால் தான் அப்படின்னு நான் ஏன் குற்றச்சாட்டு சொல்லக்கூடாது?
ம்.
எல்லாரும் பேசியிருக்கணும்ல சார். அப்போ பேசலைன்னா உழைக்கின்ற மக்கள்லாம் ஓரம் தள்ளி விட்டுடலாம் அப்படின்னு பார்க்குறீங்களா நீங்கள்? இப்போ வந்து இந்த சென்னை போன்ற இடங்களில் ஏன் ஈவன் செங்கல்பட்டு பல ஊர்களில் எதுக்கு மக்களை நீங்கள் அப்புறப்படுத்துறீங்க? நீர்நிலைகளில் வீடு கட்டி விட்டார்கள். சரி, நீர்நிலையில் வீடு கட்டினா இடிக்கணும்னு சொல்கிறேன். ஒரு 50 அடி காவாக இருக்குதுன்னா 50 அடிக்கு அப்புறம் இந்த பக்கம் இருக்கிறவங்களாம் நீங்கள் வந்து அது வந்து ஒரு காலத்தில் வந்து 200-300 அடி நிலப்பரப்பாக இருந்தது. இன்றைக்கி காவாய் சுருங்கி இருக்குன்னா நீங்கள் வீடு கட்டினதால தான் சுருங்கி போச்சு. அதால் நாங்கள் வந்து அந்த நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பை எடுக்கிறோம், உங்களை கொண்டு போய் செம்மஞ்சேரி கண்ணகி நகர் ஒரு 30-40 கிலோமீட்டர் தள்ளி போடுறோன்னுலாம் சொல்கிற அரசு ஒட்டுமொத்தமாக நீர்நிலையை மூட்டு அது மேலே ரன்வே போடுறேன். நான் அந்த ஃபோட்டோ அனுப்புகிறேன் பாருங்க. 2 ரன்வே போட்டிருக்காங்க. 2 ரன்வேவும் ஏரியை நிரப்பிட்டு அது மேலே ரன்வே ஓடுது.
ம்.
அப்படி தான் அந்த ஸ்கெட்ச் போட்டு வச்சுருக்காங்க. அப்போது இது வந்துங்க கிட்டத்தட்ட ஒரு 4563 ஏக்கருங்க.
ம்.
அதில் ஒரு 1317 ஏக்கர் வந்து புறம்போக்கு, 3246 ஏக்கரில் வந்து விவசாயம் நடக்குது.
ம்.
இந்த 1317 ஏக்கர் புறம்போக்குங்கிறது வேஸ்ட் லேண்ட் இல்லை. அதில் கிட்டத்தட்ட ஒரு 955 ஏரி குளம் நீர்நிலையெல்லாம் இருக்குது.
ம்.
ஒரு 390 ஏக்கர் வந்து மேய்ச்சல் நிலம்.
ம்.
இப்படி இருக்கிறதுல அந்த நியரிங் 1000 955 ஏரியை நிரப்பிட்டு தான் அந்த நீர்நிலை மேலே நீங்கள் வந்து அந்த விமான நிலையத்தை கட்டணும் அப்படின்னு சொல்கிறீங்க. இன்ஃபேக்ட் அந்த விமான நிலைய பில்டிங்கிறது அந்த கட்டிடம்ங்கிறது இந்த ஏரிகள் மேலே தான் நிற்கிது.
ம்.
அப்போது நீங்கள் இப்போ வேலை செய்யல என்ன சொல்கிறீங்க? ஓ, ஏரி மடிக்கு வீடு கட்டினா அப்புறம் தண்ணி வராமல் என்ன பண்ணோம், உங்களை எவன் ஏரியில் வீடு கட்ட சொன்னவன் அப்படின்னு சொல்கிறீங்க.
ம்.
நீங்கள் பல முறை தொடர்ந்து வேளச்சேரி பள்ளிக்கரணைகள் பாதிக்கப்படும் போது உங்களால் அதுக்கு ஒரு ரெமடியை கொண்டு சேர்க்க முடியல. என்ன அர்த்தம்? நில அமைப்பு அப்படி தான் இருக்குது. தண்ணீர் எப்பவுமே பள்ளத்தை நோக்கி தான். பள்ளம்னா பெரிய அதல பாதாள பள்ளம் இல்லை, 1 மில்லிமீட்டர் தாழ்வாக இருந்தால் கூட அந்த தாழ்வை நோக்கி தான் தண்ணி போகும்.
ம்.
அப்போது நீங்கள் வேளச்சேரியில் என்ன நீங்கள் தடுப்பு நடவடிக்கை எடுத்தாலும் உங்களால் அந்த தண்ணி சேருவதை தடுக்க முடியல. அப்படி இருக்கிற போது இந்த 955 நீர்நிலைகளை மூடிட்டு அந்த தண்ணியை சுற்றி விட்டிங்கன்னா அந்த தண்ணி எங்கே போய் நிற்கும்?
ம்.
ஏன் சென்னை முழுகுது அப்படின்னா நீர்நிலையெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டீங்க, குளங்களெல்லாம் துத்துட்டீங்கன்றீங்க, அதால் சென்னையில் தண்ணி வந்து நிற்கிதுன்றீங்க. இப்போ கண்ணுக்கு தெரிஞ்சு இவ்வளவு நீங்கள் இடங்களை வந்து மண்ணை போட்டு ரொப்பிட்டு அது மேலே கட்டடம் கட்டினா அந்த தண்ணி எங்கே வந்து நிற்கும்?
ம்.
இன்னொன்று, ஒட்டுமொத்தமாக இந்த உலகத்தில் இருக்கிறவங்க கோட்டு சுட்டு போட்டுக்கின்னு ஏரோப்ளைனில் பறக்கிறதுக்கு ஏன் எங்கள் 2 ஒடுக்கப்பட்ட சமூகம் தான் கிடச்சிதா அப்படின்ற கேள்வி வச்சு அவர்களுக்கு என்ன பதில் சொல்லுவாங்க?
ம்.
சார் விமான நிலையம் வைங்க சார், நாங்கள் யாரும் அதை வானான்னு சொல்ல சார். இப்போ என்ன சொல்கிறீங்க? ஒரு ஆண்டுக்கு வந்து 2.2 கோடி பேரை வந்து சென்னை விமான நிலையம் வந்து ஹேண்டில் பண்ணுது.
ம்.
அதாவது போக்குவரத்து இருக்குது. இது வந்து ஒரு 8 வருடத்தில் ஒரு 10 கோடியாக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதால் நம்ம 10 கோடி கட்டணும். இப்போ அந்த 10 கோடி மக்கள் வந்து போகிற அளவுக்கு பரந்தூரில் விமான நிலையம் கட்டணுன்றீங்க. சரி, இன்னும் ஒரு 25 வருஷம் கழிச்சு ஒரு 20 கோடி மக்கள் விமான நிலையத்தை பயன்படுத்துகிறாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
ம்.
அப்போ ஒரு 10,000 ஏக்கரை தேடுவீங்களா?
ம்.
அதனால் இப்போ பல ஊர்கள்லேருந்து சென்னை நோக்கி வரான்றீங்கள, ஏன் அவனை சென்னை நோக்கி வர வைக்கிறீங்க?
ம்.
இப்போ சென்னையில் டைடல் பார்க் கட்டுனீங்க, இப்போ எதுக்கு கோயம்புத்தூர், சேலம், திருச்சி அங்கங்கே டைடல் பார்க்லாம் கட்டுறீங்க?
ம்.
அப்போது பெரும்பான்மையான மக்கள் சென்னை நோக்கி வர்றதால தான் சென்னை வந்து பொல்யூட் ஆகுது, இல்லை இட நெருக்கடி வருது. அப்போது ஆங்காங்கே வசதிகளை ஏற்படுத்தணும்னு நீங்கள் சொல்கிறீங்கள, அதே அறிவு தானே.
ம்.
ஏற்கனவே திருச்சியில் இருக்குது, மதுரையில் இருக்குது, கோயம்புத்தூரில் இருக்குது, சேலத்தில் இருக்குது. அந்தந்த விமான நிலையங்களை கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணிங்கன்னா அந்தந்த ஊர்லேருந்து வரவங்க பக்கத்தில் இருக்கிற ஏர்போர்ட்லேருந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் ஆகிங்கன்னா அதில் ஏறி போக போகிறான்.
ம்.
நீங்கள் சொல்கிற உலக முதலீட்டாளர்கள் உங்களுக்கு வேண்டியவர்கள் வர்றதுக்கு இந்த விமான நிலையத்தை பயன்படுத்திங்க.
ம்.
யார் அதை குறை சொல்கிறா? ஒன்றும் இல்லையா. இப்போது இந்த விமான நிலையம் கூட 2000 இப்போ பல சமயங்களில் 2000ல் வந்து போரூரில் ஒரு 3000 ஏக்கரை கண்டுபிடிச்சி அங்கே கட்டலான்னாங்க. 2007 ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்தில் ஒரு 4800 ஏக்கர் இருக்குதுன்னாங்க.
ம்.
2022 வந்து திருப்போரூர், பன்னூர், பரந்தூர் 3 இடத்த வந்து செலக்ட் பண்ணாங்க. செலக்ட் பண்ணி சாய்ஸ் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணுங்கன்னா பரந்தூரை இவர்கள் முடிவு செய்தார்கள்.
ம்.
பரந்தூர் ஏன் முடிவு செய்யப்பட்டதுங்கிறதான் இப்போ சிக்கலை.
ம்.
புரியுதா? அதுக்கு தான் வந்து நம்ம விஜய் கூட சொன்னார், இதில் வந்து ஏதோ ஒரு லாபம் இருக்கிறது.
லாபம் இருக்கு. ம்.
சரி, அது என்ன லாபம்னாலும் இருந்துட்டு போட்டோம்.
ம்.
நீங்கள் பொதுவாகவேங்க நம்ம ஊர்லங்க இந்த ஒரு ப்ராஜெக்ட், ஒரு பைபாஸ் ரோடு வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
முதல்ல அந்த அரசு அதிகாரிகள், அமைச்சர்கள், இந்த மாதிரி ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்களுக்கு தெரிஞ்சிடும், இந்த ரோட்டில் இந்த சர்வே நம்பரில் இவ்வளோ அகலத்தில் பைபாஸ் போகுது.
ம்.
அப்போது இந்த ப்ரொப்போசல் வெளியில் வர்றதுக்கு முன்னாடியே அந்த பைபாஸ் ரோடை ஒட்டிய இடங்களில் இவங்க வாங்கிடுவாங்க.
ம்.
இது இயல்பாக நடக்கிறது. இது வந்து திட்டம் போட்டு பரந்தூரில் பண்ணாங்கன்னு சொல்ல வரல, பொதுவாகவே அப்படி தான்.
ம். ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் எங்கள் ஊர் மாமல்லபுரம் பூஞ்சேரி ஜங்ஷன் இருக்குது, அந்த அம்பாள் நகர்லாம் இருக்குது.
ம்.
அங்கெல்லாம் வந்து ஒரு சென்டு 30,000, 40,000, 50,000 வருது. இன்றைக்கி ஒரு சென்டு கிட்டத்தட்ட 7 லட்சம் 8 லட்சம் போகுது.
ம்.
ஏன்னா அங்கே பைபாஸ் வருது, ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டேடியம் வருது, அது வருது, இது வருதுன்னு ஒரு குறிப்பிட்ட ஒரு நபர் 300 ஏக்கரை அங்கே வாங்கியிருக்கிறாராம்.
ம்.
புதிய தலைமைச் செயலகம் வரப்போகுதுன்னாங்கல்ல. இப்போ இதையெல்லாம் மக்களுக்கு தெரிவதுக்கு முன்னாடி பல அரசியல் தலைகளுக்கு இது தெரிஞ்சிருது.
ம்.
இவன் என்ன பண்ணுறாங்க, அவங்க போய் அங்கே போய் அது கரெக்டாக அதுக்கு பாதிப்பு இல்லாத அளவுக்கு இடத்துக்கு இடத்தெல்லாம் வாங்கி போட்டு அதுக்கப்புறம் ப்ரொபோசல் வருது. ப்ரொபோசல் வந்த உடனே ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சென்ட் 10,000 வாங்குறான்னு வச்சுங்க. இந்த ப்ரொபோசல் வந்து அது வேலை நடக்கிற போது 10,000, 20,000, 30,000, 50,000, 1 லட்சம், 2 லட்சம், 3 லட்சம், 4 லட்சமாக அது அரசாங்க கைடன் விலையும் ஏறுது, அதே மாதிரி மார்க்கெட் விலையும் ஏறுது. அப்போது இலகுவாக கருப்பு பணத்தை வெள்ளையாக்கிற வேலையும் இந்த மாதிரியான விஷயங்களை இயல்பாக நடக்குங்க.
ம்.
அப்படி கூட இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் கூட யாராவது செஞ்சுருக்கலாம், பெரிய தொழிலதிபர்கள் செஞ்சுருக்கலாம், இல்லை ரியல் எஸ்டேட் நிறுவனங்கள் செஞ்சுருக்கலாம், ஏதோ ஒன்று செஞ்சுருக்கலாம்.
ம்.
நம்ம என்னென்னா எல்லா மற்ற இடத்துலலாம் இந்த நீர்நிலை இருக்காதா?
ம்.
இருக்கும். கொஞ்சம் போல் கம்மியாக இருக்கிற இடமா பாருங்கள். அப்படி இல்லை ஏற்கனவே இருக்கிற விமான நிலையங்களை வந்து கொஞ்சம் விரிவாக்கம் பண்ணுங்க. அப்படி தான் நம்ம சொல்கிறோம். அரசாங்கத்துக்கு உரிமை இருக்குங்க. எந்த நிலத்தை வேண்டுமானாலும் அரசாங்கம் தன் தேவைக்காக எடுத்துக்கொள்வதற்கு அதுக்கு சட்டத்தில் இடம் இருக்குது. அட் the சேம் டைம் எவன் நில உரிமையாளரோ அவர்களை கன்வைன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதும் சட்டத்தில் இருக்குது.
ம். ம்.
ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கன்வின்ஸ் பண்ணாமையே என் இடத்துக்கு வந்து ஒரு ரேட்டை நீங்கள் விற்கிறீங்க. இப்போ நீங்கள் பரந்தூரில் பாருங்கள், முன்னாடி இருந்த கைடன் வேல்யூ இது ப்ரொப்போசல் வரப்போகுதுன்னொடனே அங்கே வந்து குறையுது.
ம்.
குறைஞ்சா என்ன அர்த்தம்? குறைந்த கைடன் வேல்யூ உள்ளதை யாரோ ஒரு சிலர் வாங்க முற்படுறாங்கன்னு அர்த்தம்.
ம்.
இப்போ என்ன சொல்கிறாங்க அரசாங்கம், எப்பா நீ வந்து கைடன் வேல்யூ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 17,000ன்னு வச்சுங்க, நான் தான் 3.5 மடங்கு உனக்கு பணம் தரேன்ல அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
இப்போவும் அந்த பரந்தூர் விமான நிலையம் அந்த எல்லைக்கோடு இருக்குல்ல, இவங்க நிலமெடுப்பு எல்லைக்கோடு, அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது ஒரு சென்ட்டு லட்சக்கணக்கில் போகுது.
ம்.
அது எப்படி போகுது?
ம்.
அங்கே எப்படி ஃப்ளாட்டுங்க வந்து ஏற்கனவே போட்டான், என்ன மந்திரத்தில் பார்த்தானா?
ம்.
அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லா காலத்திலும் நடக்குங்க. நாம் அது கூட போகலங்க. நீங்கள் வந்து அடுத்த ஊரில் வந்து ஒரு ப்ரொபோசல் போட்டால் கூட மக்களுக்கு தெரிவதற்கு முன்னால் அரசாங்கத்தில் உள்ளவருக்கு அதிகாரத்தில் உள்ளவருக்கு தெரிஞ்சுன்னா நீங்கள் போய் வாங்குவீங்க, அது ரொட்டீனாக நடக்கிறது.
ம்.
இங்கே என்னென்னா இவ்வளோ பெரிய நெற்களஞ்சியமாக இருக்குது, இவ்வளோ பேர் இருக்காங்க. இதை தவிர்த்துட்டு குறிப்பாக அந்த நீர்நிலைகளை அழிச்சிட்டு நீங்கள் கட்டினீங்கன்னா திரும்பவும் பிரச்சனை தான் வரும். இப்போ மீனம்பாக்கம் விமான நிலையம் ஒரு 3-4 நாள் முன்னாடி மழையில் மூடினாங்க, ஏன் கீழே வந்து அடையாறு ஆறு ஓடும், அதுக்கு மேலே காங்கிரீட் போட்டு கட்டிருக்கதா சொல்லப்படுது இல்லை.
ம். ம்.
அப்போது முழுக்க நீங்கள் ஏரியை மூடிட்டு அது மேலே பில்டிங், அது மேலே ரன்வே கட்டினா திரும்பவும் இதே சூழல் வரும். அங்கேயும் நிற்கும். அங்கே அந்த ஏரிக்குள்ளே கொள்ளளவுக்குள்ளே தேங்காத தண்ணி என்ன பண்ணும், சுற்றி முற்றி திரும்பவும் சென்னைக்கு தானே வரும்.
ம்.
அப்போது இதையெல்லாம் பார்த்து கொஞ்சம் பார்த்து செய்யுங்கப்பான்னு ஜனங்க கேட்குறாங்க.
ம்.
அப்போ அரசாங்கம் இது செய்யணும்ல. போன தடவை வந்து நாங்கள் வந்து இடத்தெல்லாம் கொடுக்க மாட்டேன், நீங்கள் இப்போ வரிஞ்சு கட்டி நிற்கிறீங்க.
ம்.
ஏய், வளர்ச்சி முக்கியம் இல்லை, வளர்ச்சி முக்கியம் இல்லைன்னா உங்கள் வளர்ச்சிக்கு நாங்கள் எதிர்வாகணுமா?
ம்.
நான் எங்கள் பிணங்கள் உங்களுக்கு எதிர்வா அப்படின்னு மக்கள் கேட்குறாங்க.
ம்.
அதுக்கு அரசாங்கம் சரியான பதிலை சொல்லத்தானே வேணும்.
விஜய் அவர்கள் சொல்றாரு, நான் வளர்ச்சிக்கு எதிரானவன் இல்லை, இங்கே விமான நிலையம் தேவையில்லைன்னு தான் நாங்கள் சொல்ல வரோம்னு சொல்றாரு. அதுக்கு எதிர்வினையாற்றும் விதமா அண்ணாமலையும் திமுகவை சார்ந்தவங்களும் விஜய் அவர்கள் சரியான இடத்த காட்டணும், அவர் எங்க விமான நிலையம் மாற்றி கட்டலாம்னு சொல்லிட்டு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கேள்வியா எழுப்புறாங்க.
இல்லை, இது ஏங்க ரெவன்யூ என்ன விஜய் வச்சுருக்காரு?
ம்.
ரெவன்யூ அரசாங்கம் வச்சுருக்கு. இப்போ இந்த இடத்தை சுட்டி காட்டுது யார்? அரசாங்கம் தானே. இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி போரூரில் ஒரு 3000 ஏக்கரில் ப்ராஜெக்ட் போட்டாங்க. அப்புறம் ஸ்ரீபெரும்புத்தூரில் ஒரு 4800 ஏக்கர் போட்டாங்க. அப்புறம் இந்த தாம்பரம் பக்கத்தில் சொன்னாங்க. இப்போ ஒரு புது சர்ச்சை கிளம்பி இருக்குல்ல, பழைய இப்போ இருக்கிற விமான நிலையம் பக்கத்தில் அந்த ஓடிஏ இருக்குது.
ம்.
அது கிட்டத்தட்ட ஒரு 790 800 ஏக்கர் இருக்குது.
ம்.
அங்கே ஒரு ஆண்டுக்கே வந்து ஒரு 125 பேர் தான் ட்ரைனிங் தராங்களாம்.
ம்.
சரி, அது அந்த தாம்பரம் பக்கத்தில் எவ்வளோ இடம் இருக்குது, அங்கே போய் போடுங்க. அப்படி செய்யலாம்ல.
ம்.
எந்த யாருக்கும் பாதிப்பு இல்லாமல், பொதுமக்களுக்கு பாதிப்பு இல்லாமல் அந்த மாதிரி கூட பண்ணலாம்.
ம்.
அப்போ எவ்வளோ மாற்று வழி இருக்குல்ல.
ம்.
நீங்கள் இதுக்கு ஒரு அப்ஜெக்ஷன் வருது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 3246 ஏக்கரில் 3246 ஏக்கரில் விவசாயம் நடக்குதுன்னா அது எவ்வளவு நெல் உற்பத்தின்னு கணக்கு போடுங்க.
ம்.
அதுவும் அதை பெரும்பாலும் வந்து அங்கே நஞ்சை நிலங்கள், நஞ்சை நிலங்கள்லாம் நீர்ப்பாசன வசதியோடு விளைகிற முப்போகம் விளைகிற நிலங்கள்.
ம்.
அப்படி இருக்கிற போது இதெல்லாம் அழிச்சிட்டு எவனோ ஒருத்தன் கோட்டு சுட்டு பர்கரு பீஸா சாப்பிட்டுக்கின்னு பெப்சி கோக் குடிச்சிங்கன்னு ஃப்ளைட்டில் போகிறதுக்கு நாம் வந்து நம்மளுடைய வாழ்வாதாரத்தை இழக்கணுமான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த நெய்வேலியில் இப்போ லேட்டஸ்ட்டாக இடம் எடுத்தாங்களே, அப்போ ஒரு அக்கா வந்து பேட்டி கொடுத்தது, இந்த படுபாவிங்க ஏன் தான் வந்து நிலத்தை எடுக்கிறாங்களோ தெரில, நிலத்தை எடுக்கணும்னு சொல்லிட்டு பணத்தை கொடுத்தானுவா, இந்த படுபாவி அன்னிலேருந்து வீட்டுக்கும் ஒயின் ஷாப்புக்கும் வீட்டுக்கும் ஒயின் ஷாப்புக்கும் போகிறானே தவிர வீட்டில் ஒரு பைசா கொடுக்குறதில்ல. இவன் சாவறதுக்கும் இந்த பணம் செலவாகிறதுக்கும் சரியாக இருக்கும் பொழுது அதுக்கப்புறம் நாங்கள் நடுத்தரில் தான் நிற்கணும், எதுக்கு இந்த நிலத்தை எடுத்து இவங்ககிட்ட காசு, இந்த பாவிகிட்ட காசை கொடுப்பானே, இந்த பாவியா இப்படி அலைவானே அப்படின்லாம் மக்கள் சொன்னாங்க. நீங்கள் காசை கொடுத்துடலாங்க.
ம்.
நீங்கள் ஒரு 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 விவசாய நிலத்தை ரெடி பண்ணுறதுக்கு இப்போ எங்கள் ஊர்லாம் ஏரி நிரம்பி தண்ணி வந்துடும் அந்த ஏரி ஓரமாக.
ம்.
அப்போது ஒரு போகம் பயிரிடுவோம், ஒரு போகம் வந்து பயிரிட மாட்டோம். அப்போது அந்த ஒரு 3 மாதத்தில் அந்த நெல் வயல்களில் புல் பூண்டு அது இதுன்னு முளைச்சிருக்கும். திரும்பவும் அதை நாங்கள் ரெடி பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ், ஏகப்பட்ட உழைப்பை அதை செலுத்தணும். அப்படி இருக்கிற போது எங்கேயோ போய் எங்கன்னா ஒரு இடத்துல இடம் வாங்கிங்க, எங்கன்னா ஒரு இடத்துல பயிர் வச்சிங்களா, ஏன் இங்கே இந்த பயிர் அங்கே கொடுத்தா வரும்ன்றது எப்படி ஒரு அது ஒரு அறிவார்ந்த விவாதமாக இருக்காது. யாருமே வளர்ச்சிக்கு யாரும் எதிராலாம் இல்லைங்க.
ம்.
வளர்ச்சி என்பது ஓரளவுக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கணும். எவனோ ஒருத்தன் சொகுசாக இருக்கிறதுக்காக ஒருத்தன் அனாதை ஆகிறது உங்களுக்கு எப்படி சரியாக இருக்குமா?
ம்.
இன்றைக்கி வந்து நாட்டில் வந்து யார் வந்து இடம்பெயர்றாங்க, யாருக்கு மறுக்குடியேற்றம் பண்ணப்படுறாங்கன்னா இந்த உழைக்கின்ற ஏழை எளிய மக்கள், அடித்தட்டு மக்களாக இருக்கிறவர்கள் தான் உலகம் முழுக்கிலும், குறிப்பாக நம்ம இந்தியாவில் அந்த மாதிரி தான் நடக்குது.
ம்.
ஏன் அது தொடர்ந்து நடக்கணும்ன்ற இன்றைக்கு ஒரு கேள்வி வந்திருக்கு, அவ்வளோதான்.
ம். டங்ஸ்டன் பிரச்சனை வரப்போ அந்த மக்களுக்கு ஆதரவா சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றின திமுக இப்போ இந்த மக்களை மட்டும் ஏன் கைவிடுது? அவங்களும் நம்ம மக்கள் தான், இவங்களும் நம்ம மக்கள் தான் சொல்றாரு. இதுல ஏதாவது உள்நோக்கம் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, அதுதான் ஆளுங்கட்சி திமுகவுக்கு இதில் வந்து ஏதோ ஒரு லாபம் இருக்குன்றாங்கல்ல.
ம்.
இப்போ டங்ஸ்டன் வந்து நீங்கள் சொன்னீங்க, சரி மக்கள் போராடுறான் போகிறான் வரான், சரி நீங்கள் அதுக்கு வந்து நான் முதல்வராக இருக்கிறவரை அதை விட மாட்டேன்னு நீங்கள் ஏன் பரந்தூருக்கும் அந்த மாதிரி சொல்லிட்டு போங்களேன்.
சரி. ம்.
இப்போ மத்திய அரசு இல்லை இல்லை நான் இங்கே தான் கட்டணும்னு எதனா மத்திய அரசு என்ன இருக்கா? அவங்க உங்கள்கிட்ட இடம் கேட்டாங்க, நீ ஒரு 3 இடம் நீங்கள் காட்டினீங்க, அதில் ஏதாவது ஒன்று ஓகே பண்ணாங்க, நீ இதில் ஓகே பண்ணீங்க, வேறு எங்கன்னா ஒரு இடத்துல பண்ணுங்க. நம்ம வந்து யாரும் வந்து ஏர்போர்ட் வரக்கூடாதுலாம் யாரும் சொல்லலை.
ம். ம்.
இதற்கு முன்னாடி இப்போ நான் சொன்னேன்ல, இப்போ எங்கள் ஊரில் இடம் வாங்கி போட்டாங்கன்னு, அந்த மாதிரி தான் சார்.
ம். ம்.
எங்கள் கிராமத்து உள்ளே பூந்து ஒருத்தன் ஃப்ளாட் போட்டு வச்சுக்கிறான்.
ம்.
அப்போ இவனுங்கெல்லாம் எப்படி தெரியுது இது? அந்த ஸ்டேடியம் வருவதற்கு முன்னாடியே, இப்போ பைபாஸு பிரிட்ஜெலாம் கட்டுறாங்க, இதெல்லாம் வர்றதற்கு முன்னாடியே எப்படி அந்த ரியல் எஸ்டேட் நிறுவனத்துக்கு வந்து இந்த ஊரில் போய் ஒரு அரை கிரவுண்ட் ஃப்ளாட் போடுவான்? இப்போ எங்கள் ஊரில் யாராவது சிட்டிலேருந்து வந்து எவன் ஏன் அங்கே வந்து ஃப்ளாட் வாங்கி எவன் ஏன் குடியிருக்க போகிறான்?
ம்.
கல்பாக்கம் கூட வந்து அணு உலை கூட அந்த கல்பாக்கம் பகுதியில் வந்து போட்டால் கூட பரவாயில்ல, எங்கள் ஊருக்கும் கல்பாக்கத்துக்கும் ஒரு 30 கிலோமீட்டர், 30 கிலோமீட்டரில் ஒருத்தன் காலைல ஏஞ்சி வேலைக்கு போவானா?
ம்.
யார் அங்கே வந்து கட்ட போகிறான் அப்படிலாம் நம்ம நினச்சிருந்தோம். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அதோட விலை வந்து எக்கச்சக்கமாக எங்கேயோ போய் நிற்கிது.
ம்.
நீங்கள் முன்னாடிலாம் வந்துங்க, இப்போ ஒரு வீட்டில் இப்போ அண்ணன் தம்பி இருக்கான்னு வச்சுக்கோங்க, ஒரு அண்ணனுக்கு ஒரு 4-5 பிள்ளைங்கன்னு வச்சுக்கோங்க, தம்பி நான் போய் நீ அதை பயிர் வச்சுக்க போகணும். இப்போ அவன்லாம் இதெல்லாம் வந்த பிறகு சண்டை ஐயை நான் கொடுத்ததை கொடுறேன் அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட சண்டைக்காடாக மாறி நிற்கிது.
ம். ம்.
அப்போது இந்த மாதிரி இடங்கள், இந்த மாதிரி விஷயங்கள், அட்வான்ஸ்டு டெக்னாலஜியான அதற்குண்டான விஷயங்கள் வருகிற போது இந்த மாதிரிலாம் நடக்கிறது இயல்பு. அதில் இன்றைக்கு ஏதாவது ஒரு பயன் இருக்குமோ அப்படின்ற மாதிரி அவர் சொல்கிறாரு.
ம்.
இப்போ இது இன்னும் கொஞ்ச நாளில் இப்போ வெளியே வரப்போகுதுன்னு வச்சுங்களேன், இது எப்படின்னா நிலத்தை என்ன மறைச்சா வைக்க முடியும்?
ம். ம்.
அதால் இது இன்னும் கொஞ்ச நாளில் வெளியே வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்கலாம்.
எதிர்கட்சியா இருக்கிறப்போ எதிர்த்தீங்க, இப்போ ஆளுங்கட்சியா வந்ததும் ஆதரிக்கிறீங்களே. அப்போ இந்த விவகாரம்லாம் பார்க்குறப்போ பாஜகவும் திமுகவும் மக்கள் எதிர்ப்பு திட்டங்கள்ல ஒன்றுபட்டு போறாங்களோ, ஒரே நேர்கோட்டில் இருக்காங்களோன்றது நமக்கு இயல்பா தெரியுதுல்ல சார்.
இல்லை, ஒரு சுய லாபம் தான்.
ம்.
இப்போ நாங்கள் நேர்ந்தா விட்டுக்குது, பரந்தூரில் தான் விமானம் கட்டினா தான் ரன்வேல இறங்குன்னு எதனா இருக்குதா?
ம்.
அது பின்னாடி பல விஷயங்கள் நடக்கலாம். இன்றைக்கு பல விஷயங்கள் வருது.
ம்.
அவருக்கு இடம் இருக்குது, இவருக்கு இடம் இருக்குதுன்னெலாம் சொல்கிறாங்க. பட் ஆதாரபூர்வமான விஷயங்கள் எதுவும் இல்லை. ஒருத்தருக்கு ஒரு 10-15 கிலோமீட்டர் ஒரு இடம் இருக்குதுன்றதாலேயே அவர் வந்து இங்கே வர வச்சாருன்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. பட் ஆனால் அப்படி சந்தேகப்படுவதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்குல்ல. ஏன்னா ஒட்டாரமாக அங்கே தான் வைக்கணும்.
ம், ம், ம்.
ஒரு 955 நீர்நிலைகளை மூடிட்டு தான் இந்த கம்பன் கால்வாய் அது இதுன்னு எல்லாம் சொல்கிறாங்க.
ம், ம்.
அந்த கூவமும் அங்கேருந்தான் கிளம்பி வருது, அதுக்கு அடுத்த ஊர்லேருந்து கிளம்பி வருதுலாம் சொல்கிறாங்க. இது எல்லாம் மூடிட்டு அது மேலே வைக்கணுமா? தண்ணி மேலே கட்டினா நிற்காது. இப்போ நீங்கள் இப்போ இங்கே கூட நம்ம புறநகரில் ஒரு காவல் நிலையம் இந்த மாதிரி ஏரியா தூத்து கட்டாங்க. அதுக்கு ஒருத்தர் கேஸ் போட்டு ஒன்று திறக்காம தானே இருக்குது.
ம்.
அப்போ உங்களுக்கு ஒரு நியாயம், எங்களுக்கு ஒரு நியாயமாக. உடனே இதை கேட்டால் கோயம்பேடு எங்கேயே கட்டியது தெரியுமா, செக்ரட்டரியேட் எங்கேயே கட்டினது தெரியுமா, வள்ளுவர் கோட்டம் கட்டினது தெரியுமா, லேக் ஏரியா தெரியுமா அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ம்.
அதுக்கு நம்ம என்ன விளக்கம் சொல்கிறது?
ம்.
ஏன் நாங்கள் பண்ணால் தப்பு, அதே நீங்கள் பண்ணால் சபாஸ் சரியான தேர்வுன்னு சொல்ல முடியுமா?
ம்.
அதால் இதில் பல விஷயங்கள் இருக்க தான் செய்யும்.